Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு மந்திர மலர். ஒரு ஊர்ல ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல அம்மா, அப்பா, ஒரு பொண்ணுன்னு மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த மூணு பேரும் தன்னோட வீட்டு வாசல்ல ஒரு பௌர்ணமி வெளிச்சத்துல சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அம்மா தன்னோட கணவன்கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த பௌர்ணமி வெளிச்சத்துல வாசல்ல உட்காந்து பேசுறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, எவ்வளோ அழகா இருக்குல்ல இந்த நிலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க அப்பாவோ, ஆமாம்மா நானும் இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த முழு பௌர்ணமி நிலவை பார்க்கும்போதே மனசுக்கு ஒரு வித மகிழ்ச்சியை கொடுக்குதில்ல. இது மாதிரி மாதம் மாதம் நம்ம இப்படி உட்காந்து சந்தோஷமாக வெளியில் பேசிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க பொண்ணு சொல்கிறா, அப்பா நான் அவங்கக்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். என்னோட தோழி இங்கே காட்டு பக்கத்தில் ஒரு அழகான பூக்கள் நிறைந்த ஒரு இடம் இருக்குதுன்னு சொல்கிறா, அங்கே போய் பார்த்துட்டு வரலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா, அதெல்லாம் வேண்டாம், அங்கெல்லாம் அனுப்பாதீங்க, இந்த இருட்டு நேரத்தில் எங்கேயாவது போயிட்டான்னா வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறா. உடனேயும் அவங்க அப்பாவோ, விடும்மா பக்கத்தில் தானே இருக்குது, போய் பார்த்துட்டு வரட்டும், சின்ன பிள்ளைங்க தானே, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, போயிட்டு வரட்டும், எல்லாத்துக்கும் நம்ம தடுக்கக்கூடாதுல்ல, பிள்ளைங்க இப்போ போய் பார்த்தா தானே நிறைய விஷயங்கள் கற்றுக்குவாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு, அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, என்னோட தோழி இங்கே வந்துடுவா, நான் போய் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு அழகான பூக்கள் நிறைந்த தோட்டம். அதை பார்த்தோன்னே அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எங்கே நம்மளோட தோழி வரேன்னு சொன்னா இன்னும் காணலையே, சரி அவள் வரலன்னா என்ன, நம்ம பார்த்துட்டு போயிடுவோம், இந்த பூக்களில் ஒன்று பறிச்சா என்ன, ரொம்பவே அழகாக இருக்குல்ல, இதுலேருந்து ஒன்றே ஒன்று பறிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான பூவை அங்கேருந்து பறிக்கிறா. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஆனாலும் அதை அப்படியே எப்படியோ எடுத்து பறித்து எடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறா. அங்கே பார்த்தா அம்மாவையும் அப்பாவையும் காணலை. ஓ, உள்ளே தூங்க போயிட்டாங்க போல இருக்குது, சரி நம்மளும் போய் படுக்கலாம், கொஞ்சம் களைப்பாக தான் இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூ, ரொம்ப பார்க்கறதுக்கு மனசுக்கு இதமாக இருக்குது, இதை அம்மா அப்பாட்ட காட்டலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடடே நல்லா அசந்து தூங்கிட்டாங்க போல இருக்கே, சரி இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு நம்மளும் போய் தூங்கலாம், அவங்க களைப்பாக இருப்பாங்க, அப்புறம் காலையில் அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை ஒரு ஓரமாக வச்சுட்டு அவளும் நல்லா அசந்து தூங்கிடுறா. காலையிலேருந்து ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்து ரொம்பவே களைப்பாக இருப்பாள்ல, அப்படியே அயர்ந்து நல்லா மூணு பேரும் தூங்குறாங்க.
திடீர்னு அந்த பூ அவள் கால் கிட்ட வந்து அவளை எழுப்புற மாதிரி ஒரு உணர்வு. அதை எந்திரிச்சு அப்படியே பார்க்குறா. அவளுக்கு ஒன்றுமே புரியலை. என்னது இது, இந்த பூ எப்படி இங்கே வந்துச்சு? நம்ம இதை நம்ம பக்கத்தில் வச்சுக்கவே இல்லையே, இது எப்படி இங்கே வந்துச்சு? ஒருவேளை அம்மா அப்பா கொண்டு வந்து வச்சுருப்பாங்களோ? இல்லையே, அவங்க தான் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்களே, என்னடா இது ஒரே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையிலேயே அந்த பூ தான் அவகிட்ட பேசுது. நான் ஒரு மந்திர மலர், உனக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் கொடுப்பேன். யார் நல்லவங்களோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் பேசுவேன். குறிப்பாக சின்ன பிள்ளைங்கள்ட்ட மட்டும்தான் பேசுவேன். உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு அந்த பூ சொல்லுது. இதை கேட்டவளால் நம்பவும் முடியலை, நம்பாவும் இருக்க முடியலை. ஒரே ஆச்சரியமாக இருக்குது. நிஜமாக நீ தான் பேசுறியா? எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறா. உடனே அதுக்கு அந்த மலரோ, கண்டிப்பாக உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அதோட நீ ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. நீ உங்கள் அம்மா அப்பாவுக்கு நிறைய நல்லது செய்யணும்னு நினைக்கிற. அதோட இந்த கிராமத்துக்கே நிறைய நல்லது செய்யணும்னு நினைக்கிற. நீ வா என் கூட, உனக்கு பிடிச்ச இடங்களெல்லாம் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ அவளுக்கு ரொம்ப பிடிச்சமான அருவிக்கு கூட்டிகிட்டு போகுது. அதை பார்த்தோன்னையும் அவளுக்கு ஒரே ஆச்சரியம், ரொம்பவே சந்தோஷப்படுறா. உனக்கு எப்படி தெரியும் எனக்கு இந்த அருவி பிடிக்கும்னு? அப்பா எவ்வளோ அழகு, இந்த மாதிரி அருவியெல்லாம் நான் இதுவரையும் ஓவியங்களில் தான் பார்த்துருக்கேன், இப்போ தான் நேராக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனால் அது ஒரு சாக்லேட் ஆறு. அதை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறா. சாக்லேட் ஆறு நிஜமாவா? இதை நான் சாப்பிட்லாமா? இது என் கண்ணு முன்னாடி இருக்குதா? இதெல்லாம் நான் கனவுல தான் இத்தனை நாள் வரையும் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் கேண்டீஸும் சாக்லேட் மலையும், திரும்புகிற இடமெல்லாம் சாப்பிட்ற பொருளாக ஒரு கற்பனையான உலகம், மாய உலகமாக அவளால் நம்ப முடியல. அவ்வளோ அழகு, ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போகிறா. அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனால் அதை விட ஆச்சரியமாக அவ்வளோ அழகாக இருக்குது அந்த இடம். ரொம்ப பார்த்துட்டு சந்தோஷப்படுறா. அப்புறம் அந்த மலர்கிட்ட திரும்பி ரொம்பவே நன்றி சொல்கிறா. எனக்கு இப்படி ஒரு உதவி செஞ்சுருக்கிற, நானாக உன்னைய என் இடத்துக்கு பறித்து கூட்டிகிட்டு வந்துட்டேன், நீ எவ்வளோ சிரமப்பட்டிருப்ப அப்படின்னு சொல்கிறா. உடனே அதுக்கு அந்த பூ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நிச்சயமாக யார் நல்லவங்களோ அவங்க கண்ணுக்கு தான் நான் தெரியவும் செய்வேன். அதனால தான் நான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கேன், நீ என்னைய பறிச்சுட்டு வந்திருக்கிற. நீ நல்ல பொண்ணு, உன்னோட கிராமமும் நீ நினச்ச மாதிரி நல்லா இருக்கும். நீ ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துருச்சா, சந்தோஷமா? சரி நம்ம இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு அந்த பூ சொல்லுது. அப்புறம் அவளுக்கு ஒரு மாதிரி மனசு உறுத்தலாக இருக்குது. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீ இருக்கிற இடத்துலயே உன்னைய கொண்டு போய் வச்சிடவா? நான் அடிக்கடி வந்து உன்னைய பார்த்துட்டு போகிறேன், நான் என் கையோடு வச்சுக்கிறது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறா. உடனே அதுக்கு அந்த பூ, அதுதான் உன்னோட ஆசைன்னா என் இடத்துலயே என்னைய கொண்டு போய் வச்சிரு, ஆனால் நீ அடிக்கடி வந்து என்னைய பார்த்துக்கணும். பத்தியா இப்போ கூட நீ எவ்வளோ நல்லதாக யோசிக்கிற, வேற ஒருத்தவங்களா இருந்தால் இந்நேரம் அப்படியே அவங்க கூடயே வச்சுக்கணுன்னு தான் நினப்பாங்க. ஆனால் நீ தான் என்னைய என் இடத்துக்கே கொண்டு போய் திரும்ப விடணும்னு நினைக்கிற. நீ நல்ல பொண்ணு தானே, நீ இனிமே எல்லாருக்கும் நிறைய நல்லது செய்யணும் அப்படின்னு அந்த பூ சொல்லுது. அப்புறம் அந்த பூவை எடுத்து கொண்டு போய் அவள் பறித்த இடத்துலையே வைக்கிறா. வச்சுட்டு இப்போ தான் அவளுக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. அப்புறம் அந்த பூக்கிட்ட நன்றி சொல்லிட்டு, சரி நான் இனிமேல் அடிக்கடி வந்து பார்க்குறேன், அப்புறம் இந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் தானே நீ நல்லா தெரியவ, அடிக்கடி வர முடியலனாலும் பௌர்ணமிக்கு, அதாவது நிலா வெளிச்சத்தில் நான் கண்டிப்பாக வந்து உன்னைய பார்ப்பேன், அது வரைக்கும் நான் திரும்ப வர வரையும் எனக்காக நீ காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. அப்புறம் யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு வந்து ரொம்பவே நிம்மதியாக தூங்குறா. அப்புறம் இதுவரையும் கண்டது கனவா நிஜமா என்னன்னு ஒரு வித குழப்பத்தோடையும் ஒரு சந்தோஷத்தோடையும் ஒரு நிம்மதியான தூக்கம் தூங்கிட்டுருக்கிறா. ஏன்னா இத்தனை நாள் அவள் ஆசைப்பட்டதும் நடந்துருச்சு, அவள் கிராம மக்களும் நல்லா இருப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோட தூங்குறா. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த கதையில் சந்திக்கிறேன். பாய்.